ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம Kathirabarna YouTube channel தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம தொடர்ந்து வேலைவாய்ப்பு செய்திகள் கொடுத்துட்ருக்கோம். அதோட கண்டிப்பாக தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி என்ன மாதிரி வேலை வாய்ப்பு அப்படின்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம். நம்ம வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோமில் வந்து கொடுத்துருந்தோம். நிறைய பேர் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துட்டு வீடியோ ஃபுல்லாகவே வீடியோவை பாருங்கள். தயவுசெய்து ஃபுல்லாக வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏதோ டவுட்னா எனக்கு கூப்பிடுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு பார்த்த உடனேயே அந்த ஹெட்லைன்ஸ் பார்த்த உடனேயே மேலே கான்டாக்ட் நம்பர் எடுத்து உடனே கூப்பிட்டு, சார் வீடியோ போட்டுறீங்களா, இது என்ன வீடியோ அப்படின்னு கேட்குறீங்க. தயவுசெய்து வீடியோவை ஃபுல்லாகவே பாருங்கள். பார்த்துட்டு அதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டுன்னா மேலே என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன மாதிரி வேலை வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்ன மாதிரி வீடியோ கொடுக்க போகிறோம் அப்படின்னா, தீபாவளிக்கு நிறைய வந்து நம்ம வந்து நேரடியாக சிவகாசியிலேருந்து பட்டாசு வாங்கி நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த பட்டாசை பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேல் பண்ணல, ஒன்லி வந்து 75% வந்து நமக்கு வந்து உள்ளே வந்து என்ன பண்ணுறாங்க, ப்ரைஸ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டை வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் உங்களுக்கு ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் அதுலேருந்து நீங்கள் 10% வச்சு சேல் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த ஒரு முதலீடும் நீங்கள் போட வேண்டியதில்லை. இதுக்கு எந்த ஒரு முதலீடும் தேவையில்லை. வீட்டில் இருந்துக்கிட்டே ஆன்லைனில் சிவகாசி பட்டாசு நேரடியாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஆர்டர் எடுக்கிறீங்க. நான் வந்து லிஸ்ட்டு உங்களுக்கு அனுப்பி விட்ருவேன். அந்த லிஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 10% லாபம் விற்று என்ன பண்ணலாம், நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். எங்களுக்கு 75% டிஸ்கவுண்ட்டில் என்ன ரேட்டோ அந்த ரேட்டுக்கு உள்ள அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைத்தால் போதும். பேலன்ஸ் உள்ள அமௌண்ட்டு நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே கிடையாது. நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவில் உங்கள் தெரிஞ்சவங்க, உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்குமே வந்து ப்ரைஸ் லிஸ்ட்டை சென்ட் பண்ணுங்கள். உங்கள் ஏரியாவில் கிடைக்கிறதுலேருந்து இது வந்து நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் விலை கம்மியாகவும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஏரியாவில் நீங்கள் ஒரு 100 ரூபாய்க்கு பட்டாசு வாங்குறீங்கன்னா நம்மள்கிட்ட வாங்குறது வந்து வெறும் 25 ரூபாய்க்கு தான் நீங்கள் வந்து பட்டாசு வாங்குவீங்க. அப்போ உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கு லாபம் கிடைக்குதுன்னா 75 ரூபா வந்து உங்களுக்கு லாபம் கிடைக்குது. நீங்கள் அவ்வளோ லாபம் வைக்க வேண்டாம். நீங்கள் வந்து 25 ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே வந்து ஒரு 35 ரூபாய்க்கு விற்றுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வீட்டில் இருந்துக்கிட்டே எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கலாம். இது எப்படி அப்படின்னா என்னோட நான் ப்ரைஸ் லிஸ்ட்டை உங்களுக்கு அனுப்பி விட்ருவேன். அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டை 10% வந்து நீங்கள் வந்து காஸ்டிங் அதிகமாக வச்சு நீங்கள் உங்கள் ஃபோனில் உங்கள் வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் இதில் வந்து நீங்கள் வந்து ஸ்டேட்டஸ் வச்சுக்கோங்க. ஸ்டேட்டஸ் வைக்கும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கலாம். ஷேர் பண்ணும்போது அவங்க அதை பார்த்துட்டு விலை கம்மியாக இருக்குன்னு உங்கள்கிட்ட ஆர்டர் கொடுப்பாங்க. ஆர்டர் கொடுக்கும்போது என்ன அந்த 1ஆம் நம்பர்லேருந்து 250 ஐட்டம்ஸ் இருக்குது. அந்த 250ல் எத்தனை வேணுனாலும் அவங்க வந்து ஆர்டர் போட்டுக்கலாம். ஆர்டர் போடும்போது முதல்ல ஃபஸ்ட்லேயே வந்து என்ன பண்ணணும், அவங்க வந்து பே பண்ணிடணும். பே பண்ணிட்டா அவங்களோட வீட்டுக்கே நம்ம நேரடி டோர் டெலிவரி, அவங்க ஏரியாவில் எங்கே புக்கிங் ஆஃபீஸ் இருக்கோ, எக்ஸாம்பிள் வந்து இப்போது தஞ்சாவூர்னாக்கா தஞ்சாவூர் மெயினில் வந்து புக்கிங் ஆஃபீஸ் இருக்கும். அந்த புக்கிங் ஆஃபீஸில் நீங்கள் தஞ்சாவூர் சரௌண்டிங்கில் ஒரு 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து தஞ்சாவூர் உங்கள் புக்கிங் ஆஃபீஸில் வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி இப்போ திருப்பூர்னா திருப்பூரில் அதே மாதிரி புக்கிங் ஆஃபீஸ் இருக்குன்னா திருப்பூர் சரௌண்டிங்கில் நீங்கள் வந்து திருப்பூர் புக்கிங் ஆஃபீஸில் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த மாதிரி மெயின் சிட்டியில் எங்கே புக்கிங் ஆஃபீஸ் இருக்கோ அங்கே போய் நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்கள் பேருக்கே நீங்கள் நேரடியாக வந்துடும். யார் வெடி ஆர்டர் போடுறாங்களோ அவங்களோட ஹோம் அட்ரஸை நீங்கள் வாங்கிடுங்க, அவங்களோட கான்டாக்ட் நம்பரை வாங்கி வச்சுருங்க. பணம் அனுப்பும்போது ஃபஸ்ட்லேயே பணம் அனுப்பிட்டாங்கன்னா 2 நாளில் அவங்களுக்கு டோர் டெலிவரி அவங்களுக்கு வந்துடும். இப்போ எக்ஸாம்பிள் வந்துட்டு 3000 ரூபாய்க்கு வெடி வாங்குறாங்க அப்படின்னா 3300 ரூபா நீங்கள் அவங்கள்ட்டேருந்து வாங்குற மாதிரி இருக்கும். 300 ரூபா உங்களுக்கு லாபம், 3000 ரூபா எங்களுக்கு அனுப்புனா போதும். 3000 ரூபாய்க்கு உள்ள வெடி உங்களுக்கு வீட்டுக்கு, அவங்க வீட்டுக்கே டைரெக்டாக போயிடும். இது ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லானது. எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் இந்த தீபாவளி டைமில் நீங்கள் நல்லா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் ஒரு சம்பாதிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. அது நம்ம Kathirabarna YouTube channel மூலியமாக இதே மாதிரி இதுக்கு முன்னாடி ட்ரெஸ் எல்லாம் வந்து ஹோல்சேலில் இருக்கிறத உங்களுக்கு வீடியோவில் போட்டிருந்தோம். இப்போ பட்டாசு, இந்த பட்டாசோட வீடியோஸ் எல்லாமே, பட்டாசோட வீடியோஸ் ப்ளஸ் ப்ரைஸ் லிஸ்ட் எல்லாமே இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா இதில் சரியாக உங்களுக்கு தெரியலை அப்படி என்றால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா என்னோடய WhatsApp நம்பர் மேலே வந்து டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன். WhatsApp நம்பருக்கு ஹாய்ன்னு போட்டு உங்கள் ஏரியா உங்கள் அட்ரஸை போட்டு பட்டாசு லிஸ்ட் சென்ட் மீ சார் அப்படின்னு போட்டுருங்க. நான் உங்களுக்கு லிஸ்ட்டை சென்ட் பண்ணிடுறேன். அதுலேருந்து நீங்கள் 10% ப்ளஸ் பண்ணி நீங்கள் லிஸ்ட் ரெடி பண்ணி நீங்கள் ஸ்டேட்டஸு அண்டு உங்கள் ஏரியாவுக்கும் நீங்கள் சென்ட் பண்ணணும். ஏன்னா இது வந்து 25% இது நாங்கள் நேரடியாக எங்கள் கடை அங்கே இருக்கிறதுனால, அஸ்வின் கிராக்கர்ஸ் அங்கே சிவகாசியில் இயங்கி வந்துக்கிட்டு இருக்கிறதுனால நேரடியாக நம்ம இதை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோமில் நீங்கள் 10% வச்சு கண்டிப்பாக லாபம் வச்சு நீங்கள் சேல் பண்ணலாம். நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, தீபாவளிக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒர்க் ஃப்ரம் ஹோமில். இதே மாதிரி வீடியோ, அடுத்த ஒரு வீடியோ, ஒவ்வொரு சீசன் டைமில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோ நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.